களம் எண் 2இல் பி பாசிட்டிவ் 10, டால்பின் 18.
களம் ஒன்றில் toss win by Aadhi Madhayanur.
அருமையான பிடி களம் 2. களம் எண் 2இல் ஆட்ட முடிவில் களம் எண் 2 ஆட்ட முடிவில் டால்பின் வெற்றி பெற்றது. தற்போது ஆட வேண்டிய அணிகளான 46B Thadagam versus Lucky Star B PN Pudur. சீக்கிரமா வாங்கண்ணா.
Time out. களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி
இப்பொழுது ஆடுகளத்தில் உள்ள அணி JNKC Adimayanur வடபுறமும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய செவன் டைகர்ஸ் கோவை தென்புறமும் ஆடுகளத்தில் உள்ளது.
அதனை எதிர்த்து Dheena memorials Tholampalayam, Sri Sakthi NSC Kovanur இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனை அடுத்து Gopu memorial sports club Tholampalayam versus FRC Manohar நினைவு கபடி குழு தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்துமாறு உங்களை அன்புடன் வேண்டுகிறோம்.
நான் கோட் 46.
களம் இரண்டில் 46B Thadagam versus Lucky Star PN Pudur. நான் சீக்கிரமாக எழுதி வாங்கினா மேட்ச் முடிஞ்சுண்ணா.
மெனஸ்கால்.
வணக்கம்.
களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி தீனா மெமோரியல் தோலம்பாளையம், அதனை எதிர்த்து ஸ்ரீ சக்தி NSC Kovanur இவ்விரு அணி தலைவரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் 46B Thadagam versus Lucky Star B PN Pudur. அதனை அடுத்து Junior Young Riders versus Doctor MCED Pollachi. அதனை அடுத்து CFSC B versus PMKC Sirumugai. நான் சீக்கிரமாக இருந்து டீமை ரெடி பண்ணிக்கோங்கண்ணா.
நான் 46B இருக்கீங்களாண்ணா? Lucky Star.
இரண்டு அணியும் சீக்கிரமாக வர வேண்டும்.
அடுத்தபடியாக விளையாடும் அணி தீனா மெமோரியல் SPORTS கிளப் தோலம்பாளையம். அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணி ஸ்ரீ சக்தி என்எஸ்சி கோவனூர்.
அதனையும் எதிர்த்து கோபு மெமோரியல் தோலாம்பாளையம், அதனை எதிர்த்து எஃப்ஆர்சி மனோகர் நினைவு சிறுமுகை. இவ்விரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த போட்டி முடிந்தவுடன் Deena memorial sports club Tholampalayam versus Sri Sakthi NSC Kovanur. இந்த இரு அணியினரும் தலா இரண்டு அணியினரும் தலைவர்கள் கவனத்திற்கு தங்களது தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் 46 தடாகம் வந்துட்டாங்கன்னா லக்கி கார்னர் பிஎன் புதூர் வாங்கினா சீக்கிரம்.
தம்பி, செகண்ட் கோலுக்கிற மைக் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க, பாட்டு சவுண்ட் எல்லாம் போடாதீங்க.
நான் அப்படிதானே போடுவேன். தங்கராஜ் ப்ரோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரே போடுதா? லைவ் போடுதா?
ஜேஎன்கேசி ஆதிமதியரும் செவன் டைகர்ஸ் கோவை இரு அணிகளும் சம வெற்றி புள்ளியில் ஆடிக்கொண்டிருக்கிறது.
களம் இரண்டில் லக்கி ஸ்டார் பிஎன் புதூர் வாங்கினா அதனை அடுத்து junior young riders versus doctor MCED Pollachi. அதனை அடுத்து CMSC B versus PMKC Sirumugai. அதனை அடுத்து
தேர்ட் ரைடு, களம் ஒன்றின் தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு, களம் ஒன்றின் தேர்ட் ரைடு.
நான் 46 எதிர்த்து லக்கி கார்னர் பிஎன் புதூர் வாங்கினா. நன்றி நன்றி நன்றி.
2-2 சம புள்ளிகள் எடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றது.
களம் ஒன்றில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளியில் ஆடிக்கொண்டிருக்கிறது. களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள்
Deena memorial sports club Tholampalayam versus Sri Sakthi NSC Kovanur.
களம் இரண்டில்
இந்த அணியினர் இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளத்தில் வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அதனை எதிர்த்து கோபு மெமரி,
Sakthi NSC Kovanur.
அதனையும் எதிர்த்து கோபு மெமோரியல் தோலம்பாளையம், அதனை எதிர்த்து FRC Manohar நினைவு சிறுமுகை. இரு அணி தலைவர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் லைன் அம்பியர்னா. களம் இரண்டில் line umpire Arni. Toss win by Lucky Star, toss SPORTS.
நான் டால்பின் அணி தலைவர் கொஞ்சம் விழாமடைக்கு வாங்கண்ணா. டால்பின் அணி தலைவர்.
களம் இரண்டில் Lucky Star toss win by choice SPORTS.
களம் ஒன்றில் ஆதிமதையனூர் 4, செவன் டைகர்ஸ் கோவை 4. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. Official time out. களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் தீனா மெமோரியல் தோலம்பாளையம், அதனை எதிர்த்து ஸ்ரீ சக்தி NSC Kovanur. ஆட்டம் முடிந்த மறுகணமே களத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி தீனா மெமோரியல் தோலம்பாளையம், ஸ்ரீ சக்தி NSC Kovanur. அதனையும் எதிர்த்து கோபு மெமோரியல் தோலம்பாளையம், அதனை எதிர்த்து FRC Manohar நினைவு சிறுமுகை.
களம் எண் 2இல் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் junior young riders versus doctor MCET Pollachi. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் CMSC B மற்றும் BMKC Sirumugai. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் பாண்டோவின் MTP versus.
நான் டிவி அப்படியே லைன் நம்பர் பார்த்துக்கணும்.
Line umpire, line umpires Saravanan இங்கே டிவி. இந்த ஆட்டம் முடிந்தவுடன்
தீனா மெமோரியல் தோலம்பாளையம், அதனை எதிர்த்து ஸ்ரீ சக்தி NSC Kovanur.
அதனை அடுத்து விளையாடக்கூடிய அணி Gopu memorial sports club Tholampalayam versus Manohar FRC நினைவு சிறுமுகை.
களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய junior young riders versus doctor MCD Pollachi.
சரி, அப்படி சொல்லு.
களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய junior young riders versus doctor MCD Pollachi.
நான் சொல்லுங்க. சரி, சொல்லிவிட்டேன்னா.
களம் இரண்டில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 1-1.
நான் டால்பின் அணி தலைவர் கொஞ்சம் வாங்கண்ணா.
JNKC Araimathiyanur 6, 7 tigers Kovai 6. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
களம் இரண்டில் 46 1, லக்கி ஸ்டார் 2.
நான் டால்பின் அணி தலைவர் கொஞ்சம் வாங்க.
Third raid.
களம் இரண்டில் டூ ஆர் டை. களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய junior young riders versus doctor MCD Pollachi. களம் இரண்டில் first time out PN Pudur.
JNKC Adhimathiyanur 8, 7 Tigers Kovai 6.
களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய junior young riders versus DR MCD Pollachi. அதனை அடுத்து CMSCB திரு என் ரங்கு நினைவாக BMKC Iluppanatham Iluppambalayam. களம் இரண்டில் 46 3, லக்கி ஸ்டார் 3. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
JNKC Adhimathiyanur 8, 7 Tigers Kovai 6.
Praveen, நீர் நீர்.
அருமை அருமை.
Adhimathiyanur 8, 7 Tigers Kovai 6.
களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய junior young riders versus doctor MCD Pollachi. அதனை அடுத்து CMSCB versus திரு என் ரங்கசாமி நினைவாக BMKC Iluppampalayam. களம் இரண்டில் 46 6, லக்கி ஸ்டார் 5.
அடுத்ததாக ஆடக்கூடிய அணிகள் தீனா மெமோரியல் தோலம்பாளையம், அதனை எதிர்த்து விளையாடும் ஸ்ரீ சக்தி NSC Kovanur தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கூறிக்கொள்கிறோம்.
ஒரு புள்ளி முன்னணியில் 46.
முதல் கோர்ட்டில் ஆடும் அணிகள் தீனா மெமோரியல் தோலம்பாளையம், ஸ்ரீ சக்தி NSC Kovanur தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
JNKC Adhimathiyanur 10, 7 Tigers Kovai 7.
களம் இரண்டில் 46-13 லக்கி ஸ்டார் 6. களம் இரண்டில் 46-13 லக்கி கார்னர் 6. களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய junior young riders versus doctor MCD Pollachi. அதனை அடுத்து CMSCB versus Thiru N Rangasamy நினைவாக BMKC Iluppampalayam.
இதனை அடுத்து விளையாடக்கூடிய அணி தீனா மெமோரியல் SPORTS கிளப் தோலம்பாளையம். அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணி ஸ்ரீ சக்தி NSC Kovanur. இந்த இரு அணியினரும் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் 46-14 லக்கி ஸ்டார் 7.
Adhimathiyanur 11, 7 Tigers Kovai 10.
Third raid.
களம் இரண்டில் தேர்ட் ரைட் PN Pudur.
Third raid. Adhimathayanur third raid. Adhimathayanur 12, 7 Tigers Kovai 10. களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி தீனா மெமோரியல் தோலம்பாளையம், அதனை எதிர்த்து ஸ்ரீ சக்தி என்எஸ்சி கோவனூர். இவ்விரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் 46 தடாகம் 15, லக்கி ஸ்டார் 8. அதனை அடுத்து விளையாடக்கூடிய அணியான junior young riders versus doctor MCD Pollachi.
Half time.
களம் எண் 2இல் ஆட்ட இடைவேளையின் போது 46B Thadagam 16, lucky star B 8. களம் எண் 2இல் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் junior young riders versus doctor MCET Pollachi. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் CMSC B versus Thiru N Rangasamy நினைவு BMKC Iluppampalayam. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் பாண்டோவின் MTP TRN Dhanya agency Tholampalayam Pudur.
Adhimathayanur 2 time out over.
மனோஜனா.
Adhimathayanur 17, 7 Tigers 10.
களம் எண் 2 46 16, லக்கி ஸ்டார் பி 8. 46 16, lucky star B 8.
களம் ஒன்றில் நிமிட ஆட்டம்.
நண்பர்களே, ஒரு கோர்ட்டு மட்டும்தான் லைவ், ரெண்டாவது கோர்ட்டுக்கு லைவ் இல்லை.
களம் ஒன்றில் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
இந்த கோர்ட்டு மட்டும்தான் லைவ் வரும். சாரி, ஓமுருகா வரல. 46 தடாகம் இருக்கு, ஓமுருகா வரல. ஓமுருகா பிஜே பிரதர்ஸ் எல்லாம் வரல.
களம் ஒன்றில் இரு அணி தலைவர்களுக்கு கடைசி 4 minutes of the game. Adhimathayanur 19, 7 Tigers Kovai 10. களம் ஒன்றில் கடைசி 3 நிமிட ஆட்டம். களம் ஒன்றில் கடைசி 3 நிமிட ஆட்டம். JNKC Adhimathayanur 21, 7 Tigers Kovai 10.
Team list போட்டாச்சு நண்பா, கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது பாருங்கள். டீம் லிஸ்ட்டு போட்டாச்சு.
களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி தீனா மெமோரியல் தோலாம்பாளையம், அதனை எதிர்த்து ஸ்ரீ சக்தி NSC Kovanur. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணி தலைவர்களுக்கு கடைசி 2 நிமிட ஆட்டம். JNKC Adhimathayanur 21, 7 Tigers Kovai 12.
46 Thadagam 24, lucky star B 9.
களம் 2 டாக்டர் MCET Pollachi.
கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் 1 மினிட்.
நான் தயாராக இருக்கும்.
களம் இரண்டில் கடைசி 5 நிமிட ஆட்டம். களம் இரண்டில் 46B 26, lucky star 13 10.
களம் ஒன்றில் JNKC ஆதிமயனூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய அணியான junior young riders versus doctor MCD Pollachi. அதனை அடுத்து.
தற்போது களம் ஒன்றில் ஆட வேண்டிய அணி தீனா மெமோரியல் தோலம்பாளையம், அதனை எதிர்த்து ஸ்ரீ சக்தி NSC Kovanur. விரைந்து ஆடுகளத்துக்கு.